நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
கிரியைகள். arthamulla indhu madham. அனுக்ஞை: மஹோற்சவம் தொடங்கி நடாத்துவதற்கு ஸ்ரீ வரசித்தி விநாயக பெருமானிடம் உத்தரவு பெறுவதுடன் ஆலய சிவாச்சாரியர்கள் அந்தன பெரியவர்களிடம் ஆசியும் ஆதரவும் பெறுதல். கணபதி ஹோமம். எந்த வகையிலும் இடர்பாடுகள் சம்பவிக்காமல் பெருவிழாக்கள் இனிதே நடைபெறுவதற்காக விசேஷமாக செய்யப்படும் வேள்வி கணபதி ஹோமம் ஆகும். கிராம சாந்தி. முக்கியமான ஒவ்வொரு கோவிலையும் நடுநாயகமாக கொண்டு அதனை சுற்றி மக்கள் குடியிருப்பு பகுதிகளையும் அவர்களுக்கு தேவையான சேவைகளையும் நல்கும் பாடசாலை, வர்த்தக நிலையங்கள், போக்குவரத்து வாகன சேவை நிலையங்கள், மருத்துவ சேவை பணிமனைகள், நீதி நியாயங்களை பாதுகாக்கும் நிலையங்கள், பால் பண்ணை மற்றும் அனைத்து வசதிகளையும் கொண்ட கிராமத்தை அமைப்பது முற்கால வழக்கம். அந்த கிராமத்தை பாதுகாப்பதற்கு சுற்றிலும் நிர்மாணித்திருக்கும் காவல் தெய்வங்களுக்கும் எட்டு திக்கு வைரவர்கள் ஆகிய தெய்வங்களுக்கும் செய்யும் பூஜை வழிபாடுகளும், கிராமத்திற்கு வெளிப்புறத்தை சுற்றித் திரியும் அசுரர், ராட்சதர், பிசாசர், பிரம்ம ராட்சதர் என பேசப்படும் தீய சக்திகளை விரட்டி புனிதப்படுத்தும் பெரும் பூஜை கிராம சாந்தி எனப்படும். வாஸ்து சாந்தி. பூமிக்கடியில் இருந்து வெளிக்கிளர்ந்து அனர்த்தம் தரும் இயற்கை உற்பாதங்களை நீக்கவும் ஆலய சூழல் சுற்றுப்புறவாசிகளின் பரிசுத்தத்திற்காகவும் வாஸ்து எனப்படும் பூமி அதிபதியாகிய பிரம்மாவை குறித்து செய்யப்படும் விசேஷ வழிபாடு. இதில் சிவ அக்னியாகிய வேள்வி தீயினால் அனைத்து இடங்களையும் சுட்டு பொசுக்கி புனிதப்படுத்தும் வழிபாடாகும். மிருத்சங்கிருகணம். புனிதமுற்ற பூமியிலிருந்து பூமாதேவியை பிரார்த்தனை புரிந்து மகாயாகம் அமைத்து பெருவிழா செய்யும் நோக்கத்திற்காக மண் எடுத்தல். அங்குரார்ப்பணம். நவதானியங்களை பாலில் ஊற வைத்து மங்கள வாத்தியம் மந்திர ஒலிகளுடன் யாகசாலையை சுற்றி நாலாபுறமும் விதைத்து மங்கள காரியமாகிய ஸ்ரீ வரசித்தி விநாயகரின் பெருவிழாவை ஆரம்பித்தல் அங்குரார்ப்பணமாகும். யாகங்கள் விழாக்கள் செய்வதனால் நாடும் மக்களும் அனைத்து உயிர்களும் நமது வாழ்வில் முன்னேற்றமும் பல வகையிலும் வளர்ச்சியும் வளமையும் மகிழ்ச்சியும் பெறுவர் என்பதனை நவதானியங்கள் முளைத்து தினந்தோறும் வளர்ந்து வருதல் சான்றாகும். கொடியேற்ற விழா. ஜீவான்மாக்களை அறிவு குறைந்த அற்ப பிராணியாகவும் கருணை தெய்வமாகிய இறைவனின் ஞான படைக்கலம் அதன் மீது பட்டதும் அதற்கு தெய்வீக ஞானம் உண்டாகி இறைவனை நினைத்து தியானித்து குருவின் அருளால் பரமாத்மாவிடம் சென்று உயர்வு பெறும் உயரிய தத்துவத்தை கொடியேற்ற விழா நிகழ்ச்சிகள் புலப்படுத்துகின்றன. ஸ்ரீ வரசித்தி விநாயகரின் விழாவில் கொடிச்சீலையில் வரையப்படும் எலி தெய்வத்தை அறியும் ஞானம் இல்லாத ஒரு ஜீவன் ஆனால் இறைவனே அதன் முன்னே குருவாக தோன்றி கருணையோடு அதன் மீது ஞான படைக்கலத்தை பதித்து இறைவனாகிய கொடிமரத்தின் உச்சியிலிருந்து கீழ்நோக்கி வரும் திருவருளாகிய கயிற்றுடன் பிணைத்து இறைப்பதம் ஆகிய கொடிமர உச்சிக்கு ஏற்றி விடுவதை காணலாம். குருவின் உதவியினால் இறைவனை நாம் அடையலாம் எனவும், இறைவனுடன் நம்மை இணைத்துக் கொண்டால் உலகத்தோர் அனைவரும் நம்மை உயர்வாக மதித்து பெருமை தருவார்கள் என்பதும் பக்தர்களின் சிந்தனைக்குரிய விஷயமாகும்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.